iGear company பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம சேனலில் அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு keyboard ஐ நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். இது லான்ச் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. பட் இருந்தாலும் இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்க. iGearல வந்திருக்கக்கூடிய இந்த keyboard ப்ராடக்ட்னுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா iGear KeyBee அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. ஸோ கலரை பொறுத்து விலையும் மாறிக்கிட்டே இருக்கலாம். கரெக்டான கரண்டான விலை தெரியறதுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்சிங்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். பாக்ஸ் பேக்கேஜிங் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கிளியரான ஒரு போட்டோவோட நீங்க வாங்கியிருக்கிற நீங்க சூஸ் பண்ணிருக்க கலர் முதற்கொண்டு அது எப்படி இருக்கும்னு தெரியுற மாதிரி வெளியில கிளியரா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பாக்ஸ் பேக்கேஜிங் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பாக்ஸினுடைய பின்புறத்துல இந்த ப்ராடக்டினுடைய பல விவரங்கள் போட்டிருக்காங்க. வாசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா பாஸ் பண்ணி நீங்க வாசிச்சுக்கலாம். இந்த keyboard mouse combo Windows, iOS, Android எல்லாத்துலயுமே கம்பேட்டபிளா இருக்கும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணி உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆல் ரைட், ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே பார்க்குறது ஒரு சின்ன ஒரு ப்ரஷ் இருக்குது. ஸோ தூசியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு ப்ரஷ், அழகான ஒரு ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல நான் சூஸ் பண்ணது பிளாக் கலர் அப்படிங்கிறதுனால பிளாக் கலர் mouse ஒன்று காம்போவில் கொடுத்துருக்காங்க. ரவுண்டான mouse, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா இந்த keyboard. ஸோ இந்த keyboard பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஆமா, அதுதாங்க இந்த கேண்டி கிரஷ்ல வரக்கூடிய அந்த டப்பா மாதிரி கச்சக் கச்சக்னு வர பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இருக்கு. ஸோ இது பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, யூஸ் பண்றதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இந்த கலர் நான் சூஸ் பண்ணேன். பட் நான் சூஸ் பண்ண இந்த கலர் எனக்கு சப்போஸ் பிடிக்கல, இதை வந்து நான் மாத்திக்கணும்னு நினைச்சாலும் ஈஸியா மாத்திக்கலாங்க. இந்த கீஸை இந்த காம்பினேஷனை அப்படியே மாத்துற மாதிரி இங்க இன்னொரு எக்ஸ்ட்ரா கீஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பொண்ணுங்களுக்கு யூஸ்வலா இந்த கலர் பிடிக்கும், ஆனா இந்த கலர் தான் பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது பொண்ணுங்களுக்கு. பசங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த கலர் செட் ஆகும். யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி கனெக்ட் பண்ணணும், எப்படி வந்து keyboard ஐ ஸ்வாப் பண்ணணும், இந்த கீஸை ஸ்வாப் பண்ணணும், எல்லா விவரங்களும் இந்த யூசர் மேனுவலில் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மவுஸோட டிசைன்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கிளாசி ஃபினிஷிங்காக இருக்கு. ஆக்சுவலாக இது பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு அழகாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ் யூஸ் அழகாக இருக்கும். பட் போக போக இது இருக்க தூசியும் அது மேலே நீங்கள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மேக்னெட் மட்டும் கிடையாது, அந்த சின்ன சின்ன தூசியே பார்த்தீங்கன்னா இது ஸ்க்ராட்ச் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கிளாசி ஃபினிஷிங்க்கு பதிலாக கீழே இருக்கக்கூடிய அந்த மேட் ஃபினிஷிங் இருக்குது பார்த்தீங்களா, அதையே அவங்க மேலேயும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மவுஸோடைய லுக்கு வந்து லாங் லாஸ்டிங்காக உங்களுக்கு கிடச்சிருக்கும். கீழே இந்த இடத்துல இந்த லோகோ, ஐகியர்னுடைய லோகோ கிட்டத்தட்ட ஏதோ லாஜிடெக்னுடைய லோகோ மாதிரி தான் இருக்குது. பட் ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வித்தியாசமாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பேட்டரியில் இயங்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இது. ஸோ இதில் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் ஏ பேட்டரி, ஒரு சிங்கிள் பேட்டரி நீங்க போட்டு யூஸ் பண்றப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு மேல மாசக்கணக்கில் வரும் அப்படிங்கிறாங்க. இதோட சேர்த்து இது ரெண்டையும் யூஸ் பண்றதுக்கு ஒரு டாங்கிள், ஒரு வயர்லெஸ் டாங்கிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்க கனெக்ட் பண்ணி தான் உங்களுடைய laptop லயோ மேக் புக்லயோ நீங்க கனெக்ட் பண்ணி தான் நீங்க இதை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் இந்த keyboard. இந்த keyboard பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு கீஸையும் நீங்க மாத்திக்கலாம். இப்படி ஈஸியாக அப்படி இழுத்து, இது மெம்பரேன் keyboard தான். இது வந்து உங்களுக்கு மெக்கானிக்கல் keyboard லாம் கிடையாது. பட் மெம்பரேன் keyboard லேயே வந்து இந்த மாதிரி கீஸை சேஞ்ச் பண்ற மாதிரி இன்டர்சேஞ்சபிள் கீஸ் அவங்க டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கீஸை வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா கீஸ்லேருந்தே கீஸை எடுத்து போட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த கீ ஃபேஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பிளாஸ்டிக் கிளாசி ஃபினிஷிங் தான் இருக்குது. மவுஸோடைய ஃபினிஷிங்க்கு மேட்ச் ஆகுது. ஸோ இதை வேற கலரில் நீங்கள் ஒயிட் கலர்லையோ இல்லை ப்ளூ கலர்லையோ நீங்கள் எந்த கலரில் வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு இதே கலரில் தான் இருக்கும். பட் ஃபினிஷிங் அதில் எப்படி இருக்குன்னு தெரியல. இதில் பார்த்தீங்கன்னா நான் சூஸ் பண்ண இந்த பிளாக் கலரில் உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் இல்லாமல் கிளாசி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் நல்லா மெயின்டைன் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தூசியெல்லாம் அடிக்கடி நீங்கள் தொடச்சி தொடச்சி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இதோடைய லுக்கு மெயின்டைன் ஆகும். இதுக்கு மேட்சிங்கான செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்கில் நீங்கள் செட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு அழகான keyboard ப்ளஸ் mouse காம்போ நீங்கள் செட் பண்ணி செட்டப் நிறைய பேர் விரும்புவாங்க. அந்த இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறப்போ desktop செட்டப்ஸோடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறப்போ அந்த மாதிரி நம்ம வாங்கலாமா அப்படின்னு நினச்சோம்னா அதில் விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ ஆனால் பட்ஜெட் செக்மெண்ட்ல இந்த ப்ராடக்ட் அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த கீஸ்னுடைய சவுண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கேட்போம். இது வந்து நான் திருப்பி சொல்லிடுறேன், மெக்கானிக்கல் keyboard கிடையாது, மெம்பரேன் கீஸ் தான். உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியுது உள்ளுக்குள்ள மெம்பரேன் தான் இருக்கு அப்படின்னு. பட் மெம்பரேன் கீஸ்லேயுமே சவுண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு மெக்கானிக்கல் keyboard ல டக்கு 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 டக்குன்னு கேட்கும். இதுல பாத்தீங்கன்னா டொக்கு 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 டொக்குன்னு கேட்குது. அவ்வளவுதான் வித்தியாசம். ஏதாவது ஒரு ஆனால் டைப் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். மெம்பரேன் keyboard னாலே உங்களுக்கு டைப் பண்றதுக்கு ஸ்மூத்தா இருக்கும். நாய்ஸ்லெஸ் ஆப்ரேஷன் இதுல கிடையாது. வேணும்னே பார்த்தீங்கன்னா இந்த பாப் கீஸ்ல வந்து உங்களுக்கு சவுண்டு கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மெக்கானிக்கல் keyboard உடைய ஃபீல் அவங்க கொண்டு வர ட்ரை பண்ணிருக்காங்க. பட் கம்ப்ளீட்டா உங்களுக்கு மெக்கானிக்கல் keyboard கிடையாது. நீங்க ப்ரெஸ் பண்ணும்போதே ஒவ்வொரு ப்ரெஸ்லையும் நீங்க மெம்பரேனை நீங்க ஃபீல் பண்ணலாம். உள்ளுக்குள்ள இருக்க மெம்பரேனை நீங்க ஃபீல் பண்ணலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டட் தான். உள்ள வந்து இரண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரிஸ் கொடுத்துருக்காங்க. ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ரீசார்ஜபிள் பேட்டரியோட இன்பில்ட்டா வராது. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இதே டாங்கல்ல தான் இந்த keyboard ம் மவுஸும் சேர்ந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். இந்த டாங்கல் தொலைச்சிருச்சு அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்ண முடியாது. இதை பத்திரமா வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா டாங்கல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. இன்னொரு விஷயம், இது வந்து ப்ளூடூத் keyboard mouse கிடையாது. இது இந்த wireless two point four gigahertz வயர்லெஸ்ல மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு keyboard mouse combo. இது நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிற டயத்துல இந்த keyboard உடைய பேட்டரி குறைஞ்சிருச்சு அப்படின்னா பேட்டரி குறைஞ்சதுக்கான இண்டிகேட்டர் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த keyboard வந்து ஒரு காம்பாக்டான சைஸ்ல இருந்தாலுமே ஒரு ஃபுல் சைஸ் keyboard ஐ தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுல நம்பர் கீஸ் எல்லாம் வேற இருக்கு. என்ட்ரு கீ அந்த இடத்துல வச்சிருக்காங்க, இந்த இடத்துலயும் வச்சிருக்காங்க. ஸோ லே அவுட் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நம்ம உங்களுக்கு பழகி போன ஒரு லே அவுட்டை விட இதோட லே அவுட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஸோ இப்போ இதை மாத்தலாமா வேணாமா? சரி, ஒரு சில கீஸை நம்ம மாத்தி உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, ஸோ இந்த சைடு இருக்கக்கூடிய கீஸை மட்டும் நான் மாத்திட்டேன். எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ பிளாக் நைட் மற்றும் பிங்க் பார்பியோடைய ஒரு காம்பினேஷன் மாதிரி இருக்கு. ஸோ இந்த கலரும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சாக்லேட்டி ஒரு மாதிரி ஒரு ஃபீல், ஒரு கலர்ஃபுல் கேண்டி ஃபீல் தான் வருது. பட் உங்களுக்கு கேண்டி ஃபீல்லாம் வேணாம், எனக்கு நார்மல் ஃபீலே வேணும் அப்படின்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் பிளாக் கலரில் நீங்கள் போட்டுக்கலாம். இது இரண்டோடைய காம்பினேஷன் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுடைய கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி இந்த keyboard உடைய லே அவுட்டை உங்களுக்கு எப்படி வேணுமோ இருக்கக்கூடிய அந்த keyboard காம்பினேஷன்லாம் வச்சு எப்படிலாம் நீங்கள் செட் பண்ணணுமோ நீங்கள் செட் பண்ணிக்கலாம். பட் இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இந்த keyboard ஐயும் மவுஸையும் என்னுடைய laptop பில் நான் கனெக்ட் பண்ணி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட், இந்த mouse உங்களுக்கு டாப் எண்ட் மவுஸ்லாம் கிடையாது, ஒரு basic entry level optical mouse. இந்த ஆப்டிக்கல் மவுஸை நம்ம யூஸ் பண்ணுறப்போ கைக்கு ஏத்தாப்புல உங்களுக்கு கர்வ்ஸ் நல்லா இருக்கிறதுனால பாம் ரெஸ்ட் ஆகிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. கிளிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைங் கிளிக்ஸாக இருக்குது. இந்த சென்ட்ரல் வீல் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீலுடைய மூவ்மெண்ட்டும் நல்லா இருக்கு. ஆனால் வீல் பார்க்கறதுக்கு உங்களுக்கு வீல் மாதிரி இருக்காது, பால் மாதிரி தான் இருக்கும். அது கீழே இருக்கக்கூடிய இந்த பட்டன் டிபிஐ, அதாவது mouse கர்சர்னுடைய ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்றதுக்கான ஒரு பட்டன் இது. பட் இந்த மவுஸை யூஸ் பண்றதுக்கு எனக்கு ஒரு entry level basic mouse use பண்றதுக்கான ஒரு ஃபீல் எனக்கு கொடுத்துச்சு. ஸோ அப்படி அந்த பட்ஜெட்ல நம்ம வச்சு நம்ம யோசிச்சு பார்க்குறப்போ இதோடைய பர்ஃபார்மன்ஸ் ஓகே, சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கு. இந்த கீஸ்னுடைய இந்த keyboard உடைய பெர்ஃபார்மன்ஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கு. ரொம்ப ஒன்றும் என்ட்ரி லெவலாக இருந்தாலுமே இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப ஒன்றும் டீக்ரேடிங்காக இல்லை. நீங்கள் ஃபாஸ்ட்டாக நீங்கள் டைப் பண்ணலாம். உங்களுக்கு டைப் பண்ணுறப்போ இந்த ஃபீல் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் keyboard உக்கான ஒரு ஃபீல் இருக்காது. அந்த சுவிட்செல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் சுவிட்சாக இருந்தாலுமே உங்களுக்கு டைப் பண்ணுறப்போ அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ஒரு ஃபீல் இருக்காது. பட் இதோட டார்கெட் ஆடியன்ஸ் அதே மாதிரி திருப்பி எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் அந்த ப்ராடக்டை யார் வாங்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு நம்ம பார்க்குறப்போ ஒரு முதல் முதல்ல ஒரு கம்ப்யூட்டரை வாங்குறாங்க, ஒரு ஒரு keyboard ஐ வாங்கி நம்ம யூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸுக்கு எக்ஸ்ட்ரா வேற எந்த ஒரு ஹை ஹை எண்ட் keyboard உடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அப்படி இருக்கிறப்போ அவங்க இதை யூஸ் பண்றப்போ இதோடைய ஃபர்ஸ்ட் அவங்க பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறது இதோடைய டிசைன், இதோடைய கலர், இதோடைய ஃபீல். இதை ப்ரெஸ் பண்றப்போ அந்த சாஃப்டான ஒரு ஃபீல் இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் கண்டிப்பா அந்த என்ட்ரி லெவல் யூசர்ஸுக்கு ஒரு கண்டிப்பாகவே பிடிக்கும். ஸோ அவங்க இதை யூஸ் பண்றப்போ அவங்க டெஸ்க்ல இதை வச்சு இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு லே அவுட் அவங்களுக்கு கொடுக்குறப்போ மனசுக்குமே பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கும், சந்தோஷம் தான். அதான் அது முக்கியம். அதாவது happiness is state of mind அப்படிங்கிற மாதிரி ப்ராடக்ட்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ் வந்து ஹாப்பியா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ப்ராடக்ட் சக்சஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விதத்துல டிசைன் பண்ண ஒரு ப்ராடக்ட் தான் இது. இந்த iGear KeyBee இது ரெண்டாயிரம் ரூபாய். இது நீங்க வாங்குறப்போ keyboard மட்டும் கிடையாது, அதுக்கு அதோட காம்போ ஒரு mouse கொடுத்துட்றாங்க. இந்த keyboard கீஸ்னுடைய கீஸ் வந்து உங்களுக்கு போர் அடிச்சு போயிடுச்சு அப்படின்னா இதை சேஞ்ச் பண்றதுக்கு எக்ஸ்ட்ரா கீஸ் பிளஸ் இந்த கீ பிளேட்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க பாக்ஸுக்குள்ள.
அழுக்காயிடுச்சுன்னா துடைக்கிறதுக்கு ப்ரஷ் வேற கொடுத்துறாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்த பட்ஜெட்ல இந்த டார்கெட் ஆடியன்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி லான்ச் பண்ண இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வாங்கணும் பிடிச்சிருக்கு, நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.